ஒரு சிறிய கிராமத்தில் கார்த்திக் என்று ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் வயது பத்து. புத்திசாலிதான். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவனுக்கு எல்லாத்துக்குமே பயம். இருட்டு என்றால் பயம். புதிய இடம் என்றால் பயம். சத்தம் கேட்டால் உடனே நடுங்கி விடுவான். மற்ற குழந்தைகள் விளையாடும்போது கார்த்திக் வீட்டின் வாசலில் உட்கார்ந்து பார்த்துக் கொண்டிருப்பான். நண்பர்கள் அவனை விளையாட அழைத்தால்
இல்ல, அப்புறம் போகலாம்.
என்று சொல்லிவிடுவான். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் சொன்னார், நாளைக்கு எல்லாரும் தனித்தனியா மேடையில் நின்று பேசணும் என்று. அந்த வார்த்தை கேட்டதும் கார்த்திக்கின் இதயம் வேகமாக துடித்தது. என்னால முடியாது, எல்லாரையும் பார்த்தால் பயமா இருக்கு என்று அவன் மனதில் நினைத்தான். அன்று மாலை கார்த்திக் சோகமாக வீட்டிற்கு வந்தான். அவன் அம்மா அவனை கவனித்தார். ஏன் இப்படி அமைதியா இருக்க என்று கேட்டார். கார்த்திக் எல்லாவற்றையும் சொன்னான். அம்மா மெதுவாக சிரித்தாள். கார்த்திக், தைரியம் என்றது பயமே இல்லாம இருக்கிறதில்லை. பயம் இருந்தாலும் முன்னாடி ஒரு அடி எடுத்து வைக்கிறது தான் தைரியம். அந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் மனதில் ஆழமாக பதிந்தது. அதே இரவு மின்சாரம் போய்விட்டது. வீடு முழுக்க இருட்டு. கார்த்திக் வழக்கம் போல் பயந்தான். அப்போது அம்மா சொன்னார், இந்த மெழுகுவர்த்தியை நீயே ஏற்றி வச்சுக்கோ. கார்த்திக் கையை நடுங்கிக் கொண்டே மெழுகுவர்த்தியை ஏற்றினான். இருட்டுக்குள் ஒரு சிறிய ஒளி தெரிந்தது. அவனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. இருட்டை ஓட்ட பெரிய வெளிச்சம் வேண்டாம், ஒரு சின்ன ஒளி போதும். அடுத்த நாள் பள்ளியில் மேடை ஏறும் நேரம் வந்தது. கார்த்திக் பெயர் கூப்பிடப்பட்டது. கால்கள் நடுங்கின. குரல் சரியாக வரவில்லை. ஆனால் அவன் அம்மாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. ஒரு அடி மட்டும் எடுத்து வை. கார்த்திக் மேடையில் நின்றான். முதல் வார்த்தை தடுக்கி வந்தது. அடுத்த வார்த்தை சற்றே தெளிவாக வந்தது. சிறிது நேரத்தில் அவன் முழுக்க பேசிவிட்டான். மாணவர்கள் கைத்தட்டினர். ஆசிரியர் சிரித்தார். அந்த நேரம் கார்த்திக் உணர்ந்தான். பயம் இன்னும் இருந்தது. ஆனால் தைரியம் அதைவிட பெரியதாக இருந்தது. அன்று முதல் கார்த்திக் பயத்தை பார்த்து ஓடவில்லை. மெதுவாக ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முயற்சி செய்தான். இன்று கார்த்திக் புரிந்து கொண்ட ஒரு உண்மை: தைரியம் என்பது பயம் இல்லாம இருப்பது அல்ல, பயத்தோடே முன்னாடி போவதுதான். இந்த கதை உங்களுக்கு சொல்வது ஒன்றுதான். பயந்தாலும் பரவாயில்லை, முயற்சி பண்ணுங்க. ஒரு நாள் நீங்களே உங்களை பார்த்து பெருமைப்படுவீங்க.